உரக்க பேசு நேயர்களுக்கு வணக்கம். பிரதமர் மோடியுடைய மூன்றாவது ஆட்சி தொடங்கின உடனே RSS தலைவர்கிட்ட ஒரு வினோதமான பேச்சு வந்திருக்கு. அவர் வந்து மணிப்பூர் ஒரு வருஷமா எரியுது, அதை எப்படியாவது கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அந்த தலைப்பு மட்டும்தான் எல்லாருடைய கவனத்தையும் பெற்றிருக்கு. ஆனால் அந்த பேச்சில் அவர் நிறைய விஷயங்கள் சொல்றாரு. அதை பற்றி பேச தான் நம்ம இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கட்சியுடைய மாநில செயற்குழு உறுப்பினர், தீக்கதிர்களுடைய ஆசிரியர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கிட்ட பேச இருக்கோம். வணக்கம்.
உரக்க பேசு நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
இந்த RSS தலைவருடைய பேச்சு கேட்ட உடனே எல்லாருக்கும் கண்ணு விரியுது, நிறைய தலைப்பு செய்தியெல்லாம் இருக்கு. ஆனா அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த ஆதிசேஷனுங்கிற பாம்புக்கு வந்து 1000 நாக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் RSS தலைவருக்கு அதை விட ஒன்று 1001 நாக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா RSSங்கிறது அவங்கள சொல்லிக்குவாங்க, நாங்கள் வந்து ஒரு அரசியல் அமைப்பு கிடையாது, நாங்கள் ஒரு கலாச்சார அமைப்பு, எங்களுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லை. எனவே வந்து நாங்கள் நாட்டை பற்றி சிந்திக்கிறோமே தவிர, இந்த பேச்சில் கூட நீங்கள் குறிப்பிடுற அந்த பேச்சில் கூட தேர்தல் வரும் போகும், அதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படுறதில்லை. ஆனால் நாங்கள் வந்து சமூகத்தை எப்படி ஒருமைப்படுத்துறது அப்படிங்கிறத குறித்து தான் நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு RSS தலைவர் மோகன் பகவத் வந்து அந்த நாக்பூரில் நடைபெற்ற RSS கூட்டத்தில் பேசியிருக்கார். மணிப்பூர் பற்றி எரிகிறது அவருக்கு இப்போ தான் தெரியுமா அப்படின்னு தெரியல. கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக அங்கு இருக்கக்கூடிய இரண்டு இனக்குழுக்களுக்கு இடையே ஒரு மத ரீதியான பிளவை ஏற்படுத்தி அதுக்கெல்லாம் அடிப்படையான காரணமே இவர்கள் தூண்டிய அந்த மத அடிப்படையிலான அந்த வெறி பேச்சுகள் தான். அந்த அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையாக இருக்கக்கூடிய குக்கி இன மக்களுக்கு எதிராக எவ்வளவு பெரிய வெறுப்பு பிரச்சாரம் என்பது கட்டமைக்கப்பட்டு அதனுடைய முடிவில் தான் ஒரு மிகப்பெரிய வன்முறை என்பது வெடித்தது. இப்போ வந்து இவர் ஒத்துக்குவார். இவர் என்ன சொல்லுவார்னா, அடிக்கடி நாங்கள் எல்லாமே RSS குருகுலத்தில் பயிற்சி பெற்றவர்கள் தான் அப்படின்னு எங்கே இருந்தாலும் விஜயதசமி நாளில் போய் இவங்க முன்னால் வந்து அரை டவுசர் போடுவாங்க, இப்போ முழு டவுசர் போட்டுக்கிட்டே போய் மோடி உட்பட எல்கே அத்வானி உட்பட நாங்களெல்லாம் அடிப்படையில் RSSகாரங்க தான், சேவக் தான், நாங்கள்லாம் இந்து ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக்கால பயிற்றுவிக்கப்பட்டவர்கள் தான் அப்படின்னு மோடியே அடிக்கடி சொல்லுவார். ஆனால் இவர் வந்து இவர் தான் நாக்பூருடைய கட்டுப்பாட்டில் தான் BJP யே இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அதனுடைய அரசியல் முகம்தான் BJP. ஆனால் மோகன் பகவத் இதுவரைக்கும் ஒரு ஒரு ஆண்டாக பிரதமரை வந்து நீங்கள் மணிப்பூருக்கு போங்கன்னு ஒரு தடவை கூட சொன்னதே கிடையாது. அமித்ஷா மட்டும் ஒரே ஒரு தடவை போயிட்டு வந்துட்டார். அப்போல்லாம் மணிப்பூரை பற்றி வராத கவலை இப்போ தான் ஏதோ முந்தா நாள் தான் பற்ற வச்ச மாதிரி மோகன் பகவத் பேசுவது என்பது நீங்கள் என்னென்னா, அந்த 1925 என்பது இந்து ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கினுடைய நூற்றாண்டு. அந்த நூற்றாண்டை ஒட்டி நீங்கள் மட்டும் ஒரு கொஞ்சம் ஒருவேளை பாஜகவுக்கு கடந்த தேர்தலை போல ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைத்திருக்குமே ஆனால் மோகன் பகவத்தினுடைய இன்றைக்கு அவர் பேசியிருக்கிற பேச்சினுடைய உள்ளடக்கமே வேறாக இருக்கும்.
டோன் வேற மாதிரி இருக்கும்.
நாங்கள் அகண்ட பாரதத்தை நோக்கி அடுத்து போகிறோம், அப்படின்னு அவங்க அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த அகண்ட பாரதங்கிறது பக்கத்து பக்கத்து நாடுகள்லாம் சேர்த்து வச்சு ஒரு பெரிய அண்டா மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அகண்ட பாரதம் தான் எங்களுடைய லட்சியம் அப்படின்லாம் பக்கத்து பக்கத்து நாடுகளை கையை கட்டுறாங்க. இன்றைக்கி ஜாகிரபிக்கலாக வேறு வேறு நாடுகளாக இருக்குது. அவங்களுடைய திட்டமே வந்து இந்த 25ல் மோடி தலைமையில் ஒரு பாஜக ஆட்சி அமைந்திருக்குமே ஆனால் இந்த அரசியல் சட்டத்தினுடைய மாற்றி அமைத்து, ஏன்னா அரசியல் சட்டம் உருவாகிற பொழுதே ஆர்கனைசர் பத்திரிக்கை தலையங்கம் எழுதியது, இது மனு தர்மத்தை இந்த நாட்டினுடைய காலங்காலமாக இருக்கிற தர்மங்களை பின்பற்றி இந்த அரசியல் சட்டம் எழுதப்படவில்லை. அரசியல் சட்டத்தை மாற்றுவது உட்பட இவங்ககிட்ட திட்டம் இருந்தது. அது உடனே ஒரேடியாக செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அதை செஞ்சுருப்பாங்க. இப்போ என்னென்னா,
பட் இந்த தேர்தல் பிரச்சாரத்துல இதெல்லாம் நம்ம பேசும்போது, இன்னைக்கு ஊடகங்கள் உட்பட என்ன சொல்றாங்கன்னா, பிரச்சாரத்துல வெற்றி பெற்றுட்டாங்க. அதாவது அரசமைப்பு சட்டத்தை அவங்க மாத்திருவாங்கங்கிற பிரச்சாரத்துல எதிர்கட்சிகள் வெற்றி பெற்றுட்டாங்க. அப்ப என்ன அப்படி அர்த்தம் என்ன வருதுன்னா, நோக்கம் அது இல்லை அப்படிங்கிற மாதிரி வருது. மோடியும் அரசமைப்பு சட்டத்தை எடுத்து தலையில வச்செல்லாம் கும்பிட்டாரு. RSS தலைவரோட பேச்சுல ஒரு விஷயம் மட்டும் அது மேம்போக்கா இருக்கு. அதாவது என்னன்னா, மக்களை மோத விடுறது செய்யக்கூடாது தேர்தல் பிரச்சாரம் அடிப்படையில். ஆனா அது நம்ம பாக்குறதுக்கு ஏதோ இந்து முஸ்லீம் வன்முறையை கிளப்பி மோடி பேசுனதை சொல்ற மாதிரியும் இருக்கு. ஆனா உண்மையில அது அர்த்தம் என்ன? அரசமைப்பு சட்டத்துக்கு ஆபத்துங்கிறது வந்து ரொம்ப மேம்போக்கானதா, அல்லது இந்த பிரச்சாரத்தில் வன்முறை கிளப்புவதுன்னு RSS எதை குறிப்பிடுது? இந்த முஸ்லீம்கள் மீது ஏதாவது பாசமா?
இல்லை, இந்த அரசமைப்பு சட்டத்தை இவர்கள் மாற்ற முயல்கிறார்கள் என்பது இது முதல் முறை அல்ல. திரு வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கிற பொழுது அதற்கென்று ஒரு குழுவை போட்டாங்க. அப்போவே கடுமையான எதிர்ப்பு என்பது வந்தது. பிறகு பார்த்தீங்கன்னா அரசியல் சட்டத்தினுடைய முகவுரையிலிருந்து இந்த மதச்சார்பின்மை என்கிற வார்த்தையை எடுத்துட்டு கூட அதை பிரிண்ட் பண்ணாங்க. அப்போ வந்து இல்லை, அது ஒரு கேட்டால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அப்படி ஒரு அது எப்படி ஒரு வார்த்தை எடுக்கிறது எப்படி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குன்னு தெரியல. இந்த அரசியல் சட்டத்தை அவங்களால சகிச்சிக்கவே முடியலை. இது சமூக நீதியை அடிப்படையாக கொண்டிருக்கு, கூட்டாட்சி அடிப்படையாக கொண்டிருக்கு, ஒரு பன்முகத்தன்மையை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. இது வந்து நம்ம எல்லாருமே அந்த அரசியல் சட்டத்தில் முழுமையாக ஏற்றுக்கிறோம்னு இல்லை. அம்பேத்கரே கூட அதை ஏற்கலை. அதை வரைவு சாசன குழுவினுடைய தலைவராக இருந்தவரே ஏற்கலை. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற சாராம்சத்தை பாதுகாத்து கொண்டு தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். இதுக்குள்ளே இருக்கிற ஜனநாயகம், இதுக்குள்ளே இருக்கிற மதச்சார்பின்மை. ஆனால் திடீர்னு இப்போ இந்த பேச்சை பார்த்தா நமக்கே கண்ணீர் வருது. ஒரு சேவக் என்பவன் கண்ணியமாக இருக்க வேண்டும், கண்ணியமாக இருக்கணும்னு காணாமல் போன கண்ணியத்தை தேர்தலுக்கு பிறகு தேடுறார்.
ஆமா, கண்ணியமா இருக்கணும், டெக்கோரம் வேணும்ன்றாரு.
இந்த இதே
இல்ல அது வந்து மோடிக்கு சொன்ன மாதிரி எடுத்துக்கிறதா? ஏன்னா கண்ணியம் இல்லாம பேசிட்டாருன்னு. இல்ல அவர் பொதுவா சொல்றது மூலமா அதை மட்டுப்படுத்தி எல்லாரும் கண்ணியம் இல்லாம இருந்தாங்கன்னு.
அவர் நல்லா கவனிச்சிங்கன்னா பொதுவாக மேம்போக்கா பார்க்குற பொழுது அது மோடியை மட்டுமே சொல்கிற மாதிரி தெரியும். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு பேருக்கும் பொறுப்பு இருக்குது, எதிர்கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்குது, ரெண்டு பேரும் ரெண்டு வரிசையில் அமர போகிறீங்க, எனவே கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். இந்த RSSஐ புரிஞ்ச நிறைய புத்தகங்கள் வந்துருச்சு, இருந்தாலும் அதை புரிஞ்சுக்கிறதே கொஞ்சம் சிரமம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு டோனில் பேசுவார், இவர் ஒரு டோனில் பேசுவார், இவருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, அது அவருடைய சொந்த கருத்து அப்படின்னு சொல்லிடுவாங்க. பல வகையான அமைப்புகளை வச்சுருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கண்ணியம், இதே பிரதமர் வந்து தேர்தல் பிரச்சார காலத்தில் எவ்வளவு மோசமாக கண்ணியத்தை மீறினார். ஒரு குறிப்பிட்ட மத மக்களுக்கு எதிராக பிள்ளை பெற்றுக்கிறாங்கன்னாரு, தாலியை பிடிங்கிடுவாங்க அப்படின்னாரு, ஊடுருவல்காரர்கள் அப்படின்னுலாம் பேசினார். அவரே பார்த்தீங்கன்னா இந்த அந்நியன் படத்தில் வர விக்ரம் மாதிரி திடீர்னு அம்பியா இருப்பார், திடீர்னு அந்நியனாக மாறிடுவார். முத நாள் அந்நியன் மாதிரி தலையை விரிச்சு போட்டு பேசுவார்.
<laughs>
அடுத்த நாள் யார் நானா, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நான் பேசுகிறேன்னா அரசியலில் இருக்கவே தகுதி இல்லாதவன் ஆயிடுவேன் அப்படின்னு பார்த்தா நமக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
<laughs>
எப்படா இவ்வளவு வேகத்தில் இவரால் முகத்தை மாற்றி மாற்றி பேச முடியுது, குரலை தாழ்த்தி தாழ்த்தி பேச முடியுது. இது எல்லாமே நாக்பூர் ஸ்கூலில் படித்த அந்த ட்ரைனிங் தான். ஏன்னா RSS ஏ பார்த்தீங்கன்னா ஏராளமான பொய்களை சொல்கிறதுல, இல்லை காந்தி பாராட்டினார்னு சொல்லுவாங்க, அம்பேத்கர் பாராட்டினார்னு சொல்லுவாங்க.
ஆ.
இங்கே தமிழ்நாட்டில் பாருங்கள், திடீர்னு இந்த குரூப் அண்ணாமலை சொல்கிறாரு, ஜெயலலிதாவே ஒரு சிறந்த இந்துத்துவாவாதி, அவங்க எப்போ இந்துத்துவாவுக்கு எதிராக இருந்தாங்க, அவங்கள கொண்டாந்து தங்களுடைய கூண்டுக்குள்ளே அடைச்சிடுறது.
<laughs> யார் பிரபலமா இருந்தாலும் தனக்கு பயன்படுத்திக்குவாங்க.
எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் தான் அதிகமாக சொல்கிறது இல்லை. அம்பேத்கர் கூட எங்களை ஆதரிச்சார், எங்கள் முகாமை பார்த்தாருன்னு சொல்லுவாங்க. ஒன்று கம்யூனிஸ்டுகளை அவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டது கிடையாது. இது ஏன்னா ரெண்டு பேரும் வந்து எந்த வகையிலும் அதே போல் பெரியாரை அவங்க பெரும்பாலும் சொல்ல மாட்டாங்க, பெரும்பாலும் இல்லை சொல்ல மாட்டாங்க. மற்ற எல்லாரையுமே ஏதோ ஒரு வகையில் இன்னும் சொல்லப்போனால் இந்த வேத மதத்திற்கு எதிராக தான் புத்தரே வந்து தன்னுடைய கோட்பாட ஆரம்பித்தார். ஆனால் இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, புத்தரே வந்து விஷ்ணுவினுடைய இன்னொரு அவதாரம் தான், அது இந்து மதத்தில் ஒரு பிரிவு தான் அப்படி. இந்த வேலை இன்னைக்கு நேற்று கிடையாது. இன்னைக்கு வந்து பிரதமர் அவ்வளவு உச்சக்கட்டமாக வெறித்தனமாக பேசி கொண்டிருந்த பொழுது அன்றைக்கு RSS தலைவர் கண்ணிய குறைவாக பேசாத, நீ ஒரு சேவக் என்று சொல்லியிருந்தால் இவர் சொல்லுடைய கவலையில் கொஞ்சம் நியாயம் இருக்கிறதா சொல்லுவோம். இப்போ என்னன்னா ஒரு கூட்டணி ஆட்சிக்குள்ளே வர வேண்டிய நிர்பந்தம். ஏன்னா என்டிஏங்கிறது அடிப்படையில் கிடையாது. இப்போதான் ஃப்ரீசர்லேருந்து திரும்ப எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு பம்ப் அடிக்கிறாங்க, நாங்கள் ஒரு கூட்டணி ஆட்சி அப்படின்னு. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் பிரதமரை டியூன் பண்ணுறார். பழைய மாதிரி பேசாத, இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கோ. எதிர்கட்சிகள் என்ன கண்ணிய குறைவாக பேசுகிறாங்க, இவர் பேசுனதுக்கு தான் எதிர்கட்சிகள் பல தருணங்களில் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்பது வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து மணிப்பூரை பேசுகிறாரு, கண்ணிய குறைவாக பேசாதீங்கிறாரு, ஒரு மதத்துக்கு எதிராக பேசாதீங்கன்னு சொல்கிறாருன்னா, இதே வந்து மோகன் பகவத்தினுடைய பேச்சுக்களை தொடர்ந்து கவனிச்சிங்கன்னா இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இவர் கடுமையாக பேசியிருக்காரு. இன்னும் எவ்வளவு காலம் இந்த இடஒதுக்கீடு இருக்கும்லாம் பேசியிருக்காரு. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு பேசுவார்.
குறிப்பா அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு விவாதம் வரும்போது, இவரு வந்து 1000 ஆண்டா தொடர.
வந்த பிறகுதான் 1000 ஆண்டுகளாக தான் ஜாதி இருக்குது அப்படின்னு எல்லாம் பேசினார். வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அவங்க பாபரி மசூதி பிரச்சனையை பெரிய அளவுக்கு எடுத்ததே விபி சிங்குடைய ஆட்சி, மண்டல் குழு கமண்டல்.
ஆமா. மண்டலுக்கு எதிரா கமண்டல்.
அப்போ புத்தகமே வந்தது மண்டலா கமண்டலா அப்படின்னு.
அப்படிதான். ஆ. ஆ.
அது முன்னுக்கு வந்த பொழுது இவங்க வந்து அந்த ராமர் கோயில் பிரச்சனையை முன்னுக்கு எடுத்தாங்க. இப்போ அதே போல தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸே கூட கடந்த காலங்கள் இந்த டோனில் பேசுனது கிடையாது.
ம்.
பொதுவாக சமூக நீதியை பல்வேறு பொது உடைமை இயக்கங்கள் பேசும், திராவிட இயக்கங்கள் பேசும், இங்கே பீகார் UP யில் இருக்கக்கூடிய சோசியலிஸ்ட் இயக்கங்கள் பேசும். அவங்க வந்து பொதுவாக ஒரு இடஒதுக்கீடு எதிராக எதிர்க்கிறாங்கன்னு சொல்ல முடியாது இவ்வளவு டோனில். ஆனால் ராகுல் காந்தி வலுவாக பேசினார். ஊடகத்தினரை பார்த்து உங்களை எத்தனை பேர் பட்டியல் நடத்திருக்கீங்க, ஒரு எக்ஸ்ரே எடுக்கணும்னு பேசினார்.
ஆமா. ஒரு எக்ஸ்ரே எடுக்கணும்னுலாம் பேசினாரு. ஆமா.
இந்த பேச்சு வந்து அவங்கள பெரிய அளவுக்கு உலுக்கிருச்சு. எனவே தங்களையும் சமூக நீதியாளர்களாக காட்டிக்கிறதுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, திடீர்னு உங்கள் இடஒதுக்கீடை எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுனா இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடை கொடுத்தே தீர்வேங்கிறார். இவங்க மத ரீதியான இடஒதுக்கீடு கூடாதுங்கிறாங்க. இதெல்லாம் உள்ளுக்குள்ளே முட்டி மோதும். இங்கே வந்து பாமக ராமதாஸ் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே தீரணுங்கிறார். அது நடத்தினா சமூகம் பிளவுண்டு போயிடும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
<laughs> ஆமா. மோடியே பேசினாரே.
மோடியே பேசினார் ஜாதிவாரி கணக்கு, ஏன் மக்களை ஜாதியாக பிரிக்கிறத இவர் வந்து அவ்வளவு என்னமோ ஜாதிகளை கடந்தவர் மாதிரி பேசினார்.
வந்து ஆமா. பிரிக்கிறது. ஆமா. கடந்து.
அதே மோடி தான் இங்கே வந்து நான் நரேந்திரன் அப்படின்னு சொல்லி இன்னொரு சமூகத்தை சொல்லி நீங்கள் தேவேந்திரர் அப்படின்னு எல்லாம் பேசினார்.
ஆமா.
என்ன கஷ்டம்னா இவங்க சொல்கிற அந்த சோசியல் இன்ஜினியரிங் இவங்களுக்கு எதிராகவே திரும்பிடுச்சு பல இடங்களில் ரஜபுத்துகள் வழியாக. இன்னைக்கு நம்ம RSS தலைவருடைய பேச்சு என்பது ஒரு பார்த்தா ஏதோ மோடியை தான் சொல்கிறாரு, பிரச்சார கண்ணியமாக பேசுவார், கட்டுப்பாடு இருப்பாருன்னு சொன்னாலும் கூட இது யாரை நோக்கி இது போகுது அப்படின்னு சொன்னால் எதிர்கட்சிகள் வலுவாக இருக்காங்க. எனவே பாஜக தன்னுடைய டேக்டிஸை மாற்றிக்கிட்டு இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா, நீங்கள் எப்படி இதை கொண்டு வருவீங்க, பொது சிவில் சட்டம் எப்படி கொண்டு வருவீங்க, ஒரே நாடு ஒரே தேர்தலை எப்படி கொண்டு வருவீங்க. நமக்கு வந்து முழு மகிழ்ச்சி இல்லை இந்த பாஜக ஒரு மூன்றாவது முறை வந்ததில்லை. ஆனால் அதில் ஒரு சின்ன ஆறுதல் என்னென்னா, இவங்களால் கடந்த முறை 2 முறை போல் இந்த முறை ஆட்சி பண்ண முடியாது. ஏன்னா இதுக்குள்ளே தெலுங்கு தேசம் இருக்குது, இதுக்குள்ளே நிதிஷ்குமார் இருக்கார், ஒரு வலுவான எதிர்கட்சிகள் இருக்காங்க.
எதிர்க்கட்சி.
இதே வந்து இப்படி பேசுகிறாரே நம்ம இவர், இதே நாடாளுமன்றம் முடக்கப்பட்ட பொழுது ஏதாவது மோகன் பகவத் ஆர்கனைசர் ஏதாவது எழுத சொன்னாரா, இவர் ஏதாவது பேசினாரா? அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு டோனில் பேசுவாங்க, ஜாதி இஸ்லாம் மதம்னு. அவர் வந்து ஒரு பாரம்பரியம், மரபு, 1000 வருஷம், வசுதேவ குடும்பம், வசுதேவ குடும்பம்னு ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்க. எல்லாரையுமே அரவணைச்சு கொண்டு போகிறது தான் எங்களுடைய வசுதேவ குடும்பத்தினுடைய கான்செப்ட் அப்படின்னு.
அதெல்லாம் பேசுறதுக்கான அழகான வார்த்தைகள்.
ஆனால் அந்த அழகான வார்த்தைகள் இருக்கும். வசுதேவ குடும்பம்பாங்க, உலகமே ஒரு, நாங்கள் வந்து இதை பற்றியெல்லாம் தேர்தலை பற்றி சிந்திக்கிறவங்கள உலகத்தை எப்படி ஒற்றுமைப்படுத்துறது.
ம்.
ஆனால் அதே இஸ்ரேல் விஷயத்தில் இதே BJP என்ன ஸ்டாண்ட் எடுக்குது, RSS என்ன ஸ்டாண்ட் எடுக்குதுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இன்னும் சொல்லப்போனால் இஸ்ரேலோட எந்த ராஜ்ய உறவுகளையும் இந்தியா வைத்து கொண்டதே கிடையாது. பாலஸ்தீனத்தை தான் நம்ம விடுதலை பெற்ற காலத்திலிருந்து, இன்னும் சொல்லப்போனால் அதற்கு முன்பிருந்தே ஆதரித்து, விடுதலை போராட்டத்து காலத்திலேயே பாலஸ்தீனத்தை தான் நம்ம ஆதரித்தோம். ஆனால் அடல் பிகாரி வாஜ்பாய் அயல்துறை அமைச்சராக வந்தப்போ தான் ஜனதா ஆட்சி காலத்தில் இஸ்ரேலோட ஒரு ராஜ்ய ரகசியமாக போயிட்டு வந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் அவங்களாம் அவ்வளவு நெருக்கமாக, பெகாசஸ் மாதிரி நெருக்கமாக இருக்காங்க ரெண்டு பேரும்.
<laughs> பெகாசஸ் சாலையும் நெருக்கமா இருக்காங்க.
அந்த பெகாசஸ் சாலையும் நெருக்கமாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அயல்துறை கொள்கையிலும் கூட இது ஒரு RSS தன்னுடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் அமெரிக்காவை ஆதரிக்கிறாங்க, இஸ்ரேலை ஆதரிக்கிறாங்க. அதில் என்ன இப்போ பார்க்குறதுங்கிறது ஹிட்லரை மனசுக்குள்ளே வச்சு பூசிக்கிறாங்க. இது நீங்கள் வந்து RSSனுடைய பேச்சில் மயங்கிடக்கூடாது. சில ஊடகங்கள் கூட சொல்கிறாங்க, RSS மோடிக்கு வேலை செய்கிற, அதெல்லாம் உண்மை கிடையாது. என்னென்னா, நாளைக்கு ஒரு வேளை இவங்களுக்கு மோடியெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. ஏதாவது ஒரு அதிருப்தி வருமானால் இவரை பலிகடாக்கிட்டு இன்னொரு முகத்தை காட்டிடுவாங்க. அதுதான் RSS. RSS நினைக்காம அங்கே எந்த ஒரு இதுவும் தீர்மானிக்கப்படாது, இயங்கவே வாய்ப்பே இல்லை.
அதாவது பாஜக தனியா இயங்காதுன்றீங்க. இப்ப அடுத்த வருஷம் RSS நூற்றாண்டு. ஒரு அதீத மெஜாரிட்டி இவருக்கு இல்ல மோடிக்கு. ஆனா இப்ப இந்த நூற்றாண்ட தாங்க நினைச்ச அடிப்படையில கொண்டாடணும்னா, நீங்க எதிர்க்கட்சிகளை எம்பிக்களை விலைக்கு வாங்குவது, ஏதோ ஒரு விதத்துல ஒரு பெரும்பான்மையை உருவாக்குவதுன்னு போவாங்களா? அதுக்கான வாய்ப்பு.
பாஜகவை குறைச்சி மதிப்பிடக்கூடாது. என்னென்னா, அவரோட சேர்ந்த கட்சிகள் எல்லாத்தையுமே அழிக்கிறதுல அந்த கட்சி. அதில் என்னென்னா, இது இந்த வித்தை வந்து பாஜகவுக்கும் தெரியும், நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடுக்கும் நல்லா தெரியும். ஏன்னா கடந்த காலங்களில் இதனால் இவங்க இதே செஞ்சவங்க தான்.
இதே வேலையை செஞ்சவங்க.
அப்போ சேர்ந்த ஜோடி பூரா சரியான ஜோடியாக இருக்குது.
<laughs>
அதனால தான் இப்போ பார்த்தா சபாநாயகரை போஸ்ட் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற இழுபறியெல்லாம் வந்து, ஏன்னா இது தெரியாத ஆளுங்க கிடையாது. நீங்கள் பார்த்தா இதே பீகாரில் வந்து பஸ்வான் கட்சிக்கும் நிதிஷ்குமாருக்கும் கட்சி கடையில் சண்டை இழுத்து விட்டது தான் இங்கே அதிமுகவை என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும். ஓரளவு அவங்களோட ஐடியாலஜிக்கலாக நெருங்கி இருக்கக்கூடிய சிவசேனாவை என்ன பாடுபடுத்தினாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இவங்க நினச்ச மாதிரி RSS நினச்ச மாதிரி நூற்றாண்டை கொண்டாட முடியாதுங்கிறது உறுதி. நான் சொல்கிறது ஏதோ அவங்க ஒரு கூட்டணி ஆட்சிங்கிறதால மட்டும் இல்லை, இந்த ஒரு மதச்சார்பின்மைக்கு ஆதரவான ஒரு பெரிய உருவாகியிருக்கு.
அது மக்களிடம் உருவாயிருக்கிற எழுச்சின்றீங்க.
அது இந்தியா கூட்டணியில் அப்படி இல்லை.
வெறும் ஏதோ வாக்கு போட்ட மாதிரி இல்ல, ஒரு உணர்வெழுச்சியா.
நீங்கள் தமிழ்நாடு மட்டுமே பேசிக்கொண்டிருந்த பல விஷயங்களை, கேரளா மட்டும் பேசிக்கொண்டிருந்த பல விஷயங்களை இன்றைக்கு பல வட இந்திய மாநிலங்களும் பேச துவங்கி இருக்கிறது, வடகிழக்கு மாநிலங்களும். இது வந்து இப்போ தேர்தலில் வந்து இவங்க ஒருவேளை ஆட்சியை கூட அமைச்சிருக்கலாம். ஆனால் இந்த RSS அந்த கோரான ஐடியாலஜிக்கு எதிரான அந்த உணர்வு என்பது இந்த தேர்தலின் வழியாக இந்தியா முழுவதும் வந்திருக்கு. அது ஒரு பெரிய லாபம். எதிர்க்கட்சிகள் அதை வந்து இந்த ஐடியாலஜிக்கல் வாரை வந்து ஒரு ஒருங்கிணைந்து கொண்டு போகணும். இந்த தேர்தலுக்காக ஒரு கூட்டணியை உருவாக்கணும், அதோட முடிஞ்சு போச்சுன்னு இல்லை. மதச்சார்பின்மை, கூட்டாட்சி, ஜனநாயகம், இந்த பன்முகத்தன்மை, இதற்கான ஒரு அணிவகுப்பாக நாடாளுமன்றத்திலேயும் வெளியே இது இருக்குமே. ஆனால் அதுதான் கவுண்டராக இருக்கும். RSS தலைவருடைய பேச்சை இது இந்த டிராமாவில் இது எந்த பக்கத்து வசனம்னு பார்க்கணுமே தவிர இவங்களுக்குள்ள முரண்பாடு வந்துட்டுரும், மோடிக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறாருனோ, மோடி அவங்கள பொறுத்தவரைக்கும் ஒரு கேரக்டர் தான். நீங்கள் சீரியலில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தர் இவருக்கு பதிலாக அவர்னு மாற்றுவாங்க இல்லையா, இந்த டெக்னிக்கை கண்டுபிடிச்சதே RSS தான். அவங்களுக்கு ஆகலைன்னா திடீர்னு இந்த முகத்தை எடுத்துட்டு இன்னொரு முகத்தை வச்சிருவாங்க. இப்போ மோடி முகம் சேசாக ஃபேடாக இருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டை டிம் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் ஃபோக்கஸ் பண்ணலாமா? இவங்க திட்டம் என்னென்னா, ஆக்சுவலாக மோடியை விட இதில் யோகி ஆதித்யநாத்தை ஃபோக்கஸ் பண்ணலாமான்னு கூட யோசிச்சதாக சொல்கிறாங்க.
பட் இப்ப UP அதுக்கு வழி கிடைக்கல.
ஆனால் இப்போ UP அதுக்கு அங்கே டிம் லைட்டை பீஸை பிடிக்கிட்டாங்க.
டிம் பண்ணி விட்டு.
அதனால் இந்த டிம்மை வச்சே இன்னும் கொஞ்சம் இன்னொரு இதுக்கு ஷிஃப்ட் ஆக முடியுமா, லைட்டிங்கை மாற்ற முடியுமாங்கிறது தான் அதனோட. அப்படி தான் நம்ம RSS தலைவருடைய பேச்சை புரிஞ்சுக்கணும்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி வெளியில நடத்த வேண்டிய போராட்டம் ரொம்ப முக்கியமான இடத்தை பெறுது. யோகேந்திர யாதவ் கூட சொல்றாரு, ஜனநாயகத்தில் போராட்டங்களுக்குள்ள முக்கியத்துவம் இனிமேல் வந்து கூடுதலாகும் அப்படின்றாரு. இடதுசாரிகள் என்ன செய்ய போறோம்? கடைசியா தான் கேள்வி. இந்த RSS உடைய முகம் பல முகமா மாறும்போது இடதுசாரிகள் என்ன செய்ய போறாங்க?
நிச்சயமாக இந்த போராட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு இந்த தேர்தலில் இடதுசாரிகளுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கலாம் கேரளத்தில். அதுக்கு வந்து BJP ஐடியாலஜி ஜெயிச்சிருச்சு, லெஃப்ட்டு பின்னுக்கு போயிடுச்சுன்னு கேரளாவை நம்ம மதிப்பிட முடியாது. இப்போ மேற்கு வங்கத்திலேயும் கூட ஒரு கடுமையான போராட்டத்தை தோழர்கள் நடத்தியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க மனசுக்குள்ளே அதிகமாக பார்த்து பயப்படுறதுங்கிறது லெஃப்ட்டுகளை பார்த்து தான். ஏன்னா Politics என்பது எதிரிங்கிறது லெஃப்ட்டு தான்.
அதாவது RSSக்கு கொள்கை ரீதியான எதிர்ப்புங்கிறது
லெஃப்ட்டு இது இன்னும் வெளிப்படையாக சொல்கிறதா இருந்தால் ஒன்று வலதுசாரி தத்துவம் அழியணும் அல்லது இடதுசாரி தத்துவம் அழியணும். இது வந்து ஒரு கடுமையான யார் வாழ்வது என்கிற போராட்டம் தான். ஆனால் சுரண்டலாங்கிறது தான்.
மக்கள் நலனா அல்லது சுரண்டலாங்கிறது தான்.
ஏன்னா நம்ம RSSங்கிறது வெறும் மதவெறியை மட்டும் புரிஞ்சிக்க கூடாது. அவங்க வந்து நீங்கள் இவரே சொல்கிறாரே, நரக மாளிகையில் அவர் வந்து அதானியே வந்து அங்கே இருந்து யோகா சொல்லி கொடுத்தாரு அப்படி சுதீஷ் மின்னி சொல்கிறார்.
ஆமா, நரக மாளிகை புத்தகத்துல ஆமா.
இப்போ சில பேர் வந்து அதானியே கூட RSSனுடைய பினாமியாக கூட இருக்கலாம். அவங்களுடைய அந்த கேபிட்டல் அக்குமுலேஷனுக்கு இவரை கூட பயன்படுத்த கூடும். இப்போ இடதுசாரிகளுடைய பாத்திரம் தான் மிக முக்கியமான பாத்திரம். தேர்தலில் சில இடங்கள் வரும் போகும். தமிழ்நாடு உட்பட பல இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ராஜஸ்தானில் சிபிஎம் பெற்றிருக்க ஒரு 7-8 இடதுசாரிகள் உள்ளே போகிறாங்க. ஆனால் இவங்களுடைய ஐடியாலஜிக்கல் வார தான் இந்த RSSனுடைய தத்துவார்த்த போராட்டத்தை பின்னுக்கு தள்ளும். இவங்க எவ்வளவு உக்கிரமாக முன்முனையில் நின்று போராடுறாங்களோ அதை பொறுத்து தான் கொஞ்சம் ஊசலாட்டமாக இருக்கிறவர்கள் கூட இந்த அணிவகுப்பில் வந்து நிற்பாங்க. எனவே அரசியல் என்பது ரெண்டு தான், லெஃப்ட் வர்சஸ் ரைட். இதில் லெஃப்ட்டு தான் இந்த போராட்டத்தில் ஒரு ஐடியாலஜிக்கல் வாரில் எவ்வளவு தீவிரமாக நம்ம ஈடுபடுறோமோ அதை பொறுத்து தான் இந்த அணிவகுப்பு என்பது பலப்படும்.
நன்றி தோழர்.
நன்றி, வணக்கம்.